திமுக தலைவரும் முதலமைச்சருமான MKStalin திமுக நாடாளுமன்ற குழு நிர்வாகிகளை நியமித்து உத்தரவிட்டுள்ளார். அதன்படி மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரண்டு அவைகளுக்கும் சேர்த்து திமுக நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி கருணாநிதி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மக்களவை குழு தலைவராக திமுக பொருளாளர் TR பாலுவை நியமித்து திமுக தலைவர் MKStalin அறிவித்துள்ளார். இதேபோன்று மக்களவை குழு துணைத் தலைவராக தயாநிதி மாறனும் மக்களவை கொறடாவாக துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசாவும் செயல்படுவார்கள் என்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான MKStalin வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். திமுக மாநிலங்களவை குழு தலைவராக திருச்சி சிவா செயல்படுவார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவை குழு துணைத் தலைவராக மு. சண்முகமும் மாநிலங்களவை கொறடாவாக வழக்கறிஞர் பி. வில்சனும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இரு அவைகளின் பொருளாளராக ஜெகத்ரட்சகன் செயல்படுவார் என்றும் திமுக தலைவரும் முதலமைச்சருமான MKStalin வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான MKStalin திமுக நாடாளுமன்ற குழு நிர்வாகிகளை நியமித்து உத்தரவிட்டுள்ளார். அதன்படி மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரண்டு அவைகளுக்கும் சேர்த்து திமுக நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி கருணாநிதி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மக்களவை குழு தலைவராக திமுக பொருளாளர் TR பாலுவை நியமித்து திமுக தலைவர் MKStalin அறிவித்துள்ளார். இதேபோன்று மக்களவை குழு துணைத் தலைவராக தயாநிதி மாறனும் மக்களவை கொறடாவாக துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசாவும் செயல்படுவார்கள் என்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான MKStalin வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். திமுக மாநிலங்களவை குழு தலைவராக திருச்சி சிவா செயல்படுவார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவை குழு துணைத் தலைவராக மு. சண்முகமும் மாநிலங்களவை கொறடாவாக வழக்கறிஞர் பி. வில்சனும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இரு அவைகளின் பொருளாளராக ஜெகத்ரட்சகன் செயல்படுவார் என்றும் திமுக தலைவரும் முதலமைச்சருமான MKStalin வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார்.